தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான சூர்யாவின் படங்கள் கடந்த சில ஆண்டுகளாக திரையரங்குகளில் பெரிய வெற்றிகளை பெறவில்லை. இதற்கான காரணமாக அவரது குடும்பத்தினர்கள் பொதுமக்கள் மத்தியில் நடந்து கொள்ளும் விதமே முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இத்தருணத்தில் ஒரு அரசியல் தலைவர் நேரடியாக சூர்யாவை குறிவைத்துள்ளதை மையமாக கொண்டு சர்ச்சை உருவாகியுள்ளது. தமிழக வாழ் உரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தவெக கல்வி நிகழ்ச்சியில் மாணவர்களுடன் நடிகர் விஜய் நடந்து கொண்ட விதத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், விஜயிடம் மன்னிப்பு கேட்க முடியாது, மாறாக விஜய் தான் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த கூற்றுக்கு பதிலளிக்கும் விதமாக விஜய் ரசிகர்கள் தங்களது எதிர்ப்பை சுவரொட்டிகள் மூலம் வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் மீண்டும் விஜயை குறித்தே விமர்சனங்களை தெரிவித்த வேல்முருகன் தற்போது சூர்யாவையும் தனது குறிக்கு எடுத்துள்ளார். அவர் பேசுகையில், விஜய் கடந்த 3 ஆண்டுகளாகவே மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வருகிறார். ஆனால் நான் கடந்த 25 ஆண்டுகளாக மாணவர்களின் கல்விக்காக தொடர்ந்து உதவி செய்து வருகின்றேன். குறிப்பாக விழுப்புரம் மற்றும் கடலூர் பகுதிகளை சேர்ந்த பின்தங்கிய மாணவர்களுக்கு தேவையான ஆதரவை அளித்து வருகிறேன் என கூறினார். மேலும் அவர், பெண்கள் மேஜராகும் போது அவர்கள் தங்களது தந்தையராக இருந்தாலும் அருகில் அமர முடியாது. சித்தப்பா, பெரியப்பா போன்ற உறவுகள் இருந்தாலும் உறுதியான இடைவெளி இருக்க வேண்டும். இதுவே தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரம். ஆனால் இன்று டிஸ்கோ போன்ற இடங்களில் அரைக்குறை ஆடைகளில் ஆட அனுமதி வழங்கப்படுகிறது. இது போன்ற புதிய கலாச்சாரங்கள் சமூகத்தின் வழிமுறைகளை பாதிக்கின்றன என கூறினார். அவர் மேலும் பேசுகையில், ECR மற்றும் பாண்டிச்சேரி பகுதிகளில் புதிய கலாச்சாரங்கள் வேகமாக உருவாகி வருகின்றன. 3 பெண்களுக்கு தந்தையாக பேசப்படும் சூழ்நிலைகள் சமூக சீரழிவுக்கு காரணமாக உள்ளன என்பதை உணர்த்தும் வகையில் என் இளைய தலைமுறையின் நிலைமையை பற்றிய கவலையுடன் தான் நான் அந்த கருத்துக்களை தெரிவித்தேன். ஆனால் அவரது இந்த கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக அவர் வருத்தம் தெரிவித்துள்ளார். விஜய் ரசிகர்கள் என் கருத்துக்களை தவறாக விளக்கியுள்ளனர். உங்கள் தலைவரை பார்க்க வந்த மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை அவமதித்தேன் என கூறப்படுகின்றது. உண்மையில் நான் அவ்வாறு எதுவும் கூறவில்லை. எனவே மன்னிப்பு கேட்க வேண்டியவர் நான் அல்ல, நீங்கள்தான் என கூறினார். மேலும் அவர் சூர்யாவை விமர்சனம் செய்தார். நடிகர் சூர்யா கல்விக்காக உதவி செய்வது உண்மையா அல்லது கேமரா முன் விளம்பர காணொலியா? மாணவிகளை கட்டிப்பிடித்து புகழ் தேடும் பணியா இது? ஏற்கனவே சூர்யாவின் படங்கள் பெரிய வெற்றியடையாத நிலையில் இவர் சம்பந்தப்பட்ட அரசியல் விவாதத்தில் இழுத்தது சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. திமுக தலைமையில் உள்ள ஒருவரை அணுகி சூர்யாவின் குடும்பத்தினர் வேல்முருகனை பேச வைத்து கட்டுப்படுத்த சொல்லுங்கள் என சொல்லியதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இனிமேல் படங்கள் ஹிட் அடைய வேண்டும் என்பதற்காக மகன் மற்றும் மருமகள் பொதுவெளியில் அமைதியாக இருக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.